வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிறு நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு அதை வந்து பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பச்சை பயிரை நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை தவறாமல் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய சத்துக்களால் பல நன்மைகளை நம்ம பெறலாம். குறிப்பாக பச்சை பயிறு நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதோடு சருமம் மற்றும் கூந்தல் பிரச்சனைகளையுமே சரி செய்யும். அதாவது உடலையும் பாதுகாக்கும், சருமம் சார்ந்த முடி சார்ந்த பிரச்சனைகளையுமே பச்சை பயிறு கியூர் பண்ணும். ஸோ இதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள்லாம் காரணம், பச்சை பயிறு மென்மேலும் நமக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்தி வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொரு தகவல்களையும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலோடைய அளவை நமக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர பச்சை பயிரில் கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவான அளவில் இருக்கிறதால இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிறு இருக்கும். ஸோ பச்சை பயிறு நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படியாமல் தடுத்து நல்ல கொழுப்புகளை மட்டும் வளமான அளவில் வைத்துக்கொண்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்வதற்கு பச்சை பயிறு உதவும். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்கும். இது இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மசில் மாசை உருவாக்குறதுக்கு மற்றும் அதை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களை எப்போதுமே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு உணவுகளை எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை தரதால அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. சைடு எஃபெக்ட் வந்து அதனால் உங்களுக்கு உடல் எடை அதிகமாகாது. ஸோ அதை முதல்ல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து உங்களுடைய உடலில் ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் கரைத்து வெளியேற்றி சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். செரிமானம் மேம்படும். நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது இந்த பச்சை பயிரில் தான் இருக்கிறதால செரிமான அமைப்பு உங்களுக்கு சீராக இயங்குறதுக்கு உதவி செய்யறதுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது பச்சை பயிறு. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கெல்லாம் ஊக்குவிக்கப்படும். இது தவிர ஃப்ரீ பயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்கும்போது இது என்ன பண்ணுது அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்கெல்லாம் உங்களுக்கு ஊக்குவிக்கிறதால செரிமானம் எப்போதுமே உங்களுக்கு நன்றாக இருக்கும். அஜீரணம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த, சீரற்ற குடல் இயக்கம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு வாழலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும் பச்சை பயிறு. பச்சை பயிறு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது அப்படின்றதால, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கூடிய உணவு பட்டியலில் பச்சை பயிரும் இருக்குது அப்படின்றதால இதை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இந்த பச்சை பயிறு நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய நார்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு புரதச்சத்து அது கூடவே கிடைக்கும் பொழுது ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்கும். இதன் மூலமாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை நம்ம கட்டுப்பாடோடு வைத்துக்கலாம். பச்சை பயிறு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நம்ம விடுபட்டுறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கப்படுவதற்கெல்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எனவே நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நம்ம அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம பச்சை பயிறு வந்து எடுத்துக்கலாம். பச்சை பயிர்லையும் விட்டமின் சி என்னும் உயிர் சத்து இருக்குது. ஸோ இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே பச்சை பயிறு வந்து குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையும் வராமல் தடுத்து நம்மளை நலமோடு வாழ வைக்கும். ஸோ தொடர்ந்து பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கிறதால நம்ம எல்லா பிரச்சனையுமே வந்து க்யூர் பண்ணி சர்மம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். நமது சர்மம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்கும். புரோட்டீனானது சர்மம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும் மற்றும் அதனுடைய சேதத்தை சரி செய்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த பச்சை பயிறு பயோட்டினுடைய ஒரு நல்ல மூலமாகவும் இருக்கும். ஸோ இது முடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய விட்டமின் அப்படின்றதால உங்களுடைய கூந்தலும் நன்றாக வளர ஆரம்பிக்கும். முடிகள் சார்ந்த பிரச்சனையான தலைமுடி வந்து உதிர்ந்து போவது, இது மாதிரி தலைமுடி வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கொட்டுவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமலும் நீங்கள் நலமோடு இருக்கலாம். சருமத்தில் வந்து எந்த விதமான கரும்புள்ளிகளும் பிம்பிள்ஸும் எதுவும் இல்லாமல், கண் கருவளையங்கள்லாம் எதுவும் இல்லாமல் சருமம் வந்து சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸாக இருக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தையும் பச்சை பயிறு வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது மட்டும் இல்லாமல் சருமம் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை கட்டுப்பாடோட வைக்கிறதுக்கும், அதாவது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாடோட வைக்கிறதுக்கும், கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய பிபி, கொலஸ்ட்ரால் ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். எனவே அன்றாடம் பச்சை பயிறு தொடர்ந்து நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கணும். இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த பச்சை பயிறு நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால்லாம் நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். பச்சை பயிரில் வந்து இரும்பு சத்து வளமான இருக்கிறதால நீங்கள் இரும்பு சத்து குறைபாட்டால் அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னா அன்றாடம் தொடர்ந்து பச்சை பயிறு உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. இதனால் உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை வந்து உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு வராமல் நீங்கள் வந்து தடுத்து கொள்ளுவீங்க. மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்து தடுத்து கொள்ளலாம். பச்சை பயிறு சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சத்தை நமக்கு அளிக்கும். அதாவது சருமம் சார்ந்த பிரச்சனைகளை பச்சை பயிறு வந்து கியூர் பண்ணுதுங்க இல்லையா? ஸோ அதனாலேயே வந்து பச்சை பயிறு சரும புற்றுநோயிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கும். அன்றாடம் வெளியில் வந்து நம்ம அதிகம் சுற்றோம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் பாசிப்பயிறு சேர்க்கிறதோ அல்லது இந்த பச்சை பயிரை வந்து நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா பச்சை பயிறு பாசிப்பயிறு எல்லாம் ஒன்று தான். ஸோ இதை சேர்க்கும்பொழுது சரும புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கலாம். உடல் பருமனை வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கும், உடல் எடையை சரியான அளவில் வளமான முறையில் பராமரித்துக் கொள்வதற்கும், பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பச்சை பயிரை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீல் கிடைக்கும். இதனாலேயே நிறைய சைடு எஃபெக்ட் தரக்கூடிய நார் சத்தோ அல்லது அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளையோ நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம். நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை நமக்கு இன்னும் வெயிட் ஆகிடும். அப்போ இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்றதை கண்ட்ரோல் பண்ணிப்போம். இதுக்கு காரணம் பச்சை பயிரை நம்ம சாப்பிட்ருக்கோம். ஸோ அப்போ நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்காது. அதனாலவே நம்ம அதிகமாக உணவுகளை சாப்பிட்டுட்டு உடல் வந்து நமக்கு வெயிட் போகிறதெல்லாம் நமக்கு இருக்காது. அப்போ அதை நம்ம முதல்ல ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார் சத்து நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றும், கழிவுகளையும் வெளியேற்றி நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். சைடு எஃபெக்ட் எல்லாமே நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்க செய்யும். ஸோ இப்போ நாம் வந்து அதனால் பச்சை பயிறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். இப்போ நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கும்போது சப்பாத்தி சாப்பிட்றோம் அப்படின்னா அது கூட ஒரு பவுல் பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இதனால் நம்மளுடைய உடலுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள்லாம் கிடைக்கிறதோட உடல் எடையும் கட்டுப்பாடோடு வைக்கிறதுக்கு பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், உங்களுடைய உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதை தொடங்கி எலும்புகளை பராமரித்து இதயத்தை பராமரித்து ஸோ உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை இந்த பச்சை பயிறு கொடுக்குது. செரிமானத்தில் நமக்கு ஆரோக்கியமாக பச்சை பயிறு வைத்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் வகைகள்லாம் பொதுவாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இது முக்கிய பொருளாக இருக்குது. ஸோ இதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய பச்சை பயிர் வந்து நம்ம இப்போ பற்றி பச்சை பயிரோட நன்மைகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். பச்சை பயிரில் வந்து ஃபைபர், புரோட்டீன் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சுவையான ஸ்நாக்ஸ் முதல் சத்தான உணவுகள் வரைக்கும் நம்ம பச்சை பயிர் அது கூட வந்து ஆட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போது நமக்கு குறிப்பாக பச்சை பயிர் சாப்பிடக்கூடிய காலம் என்ன காலம்னா இந்த காலம் தான், குளிர்காலம் ப்ளஸ் மழைக்காலம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில் நமக்கு இந்த பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது இந்த குளிர்காலம் மற்றும் அப்புறம் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து குணப்படுத்தி வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் உதவிகரமாக இருக்கும். ஸோ சீசனை அட்டாக் ஆகக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய இந்த சளி காய்ச்சல், நமக்கு வரக்கூடிய இந்த ஜுரம், அப்புறம் ஜலதோஷம் போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிர் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் இருந்திருக்கக்கூடிய பச்சை பயிரை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.